நலாஸ் நாட்டு சக்கரை நலவுடன் மாலை நலாஸ் இந்தியாவிலேயே நாட்டுச்சக்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மாக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் வடவுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் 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 எல்லோருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கு என்னோடய பிறந்தநாள் எனக்கு பிறந்த நாள்தோட என்னோட எனக்கும் என் நம்பிக்கை பிறந்தநாள் நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ் ஆமாம் நாங்கள் ரெட்டை குழந்தைகள் அதனால் ராமன் லட்சுமணன் ராமன் என்ற சூரியா மாதிரி இருக்குது ஸோ இன்னைக்கு அம்மன் உணவகம் உணவகம் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது அம்மன் ஸ்வீட்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிதுன்னா அதெல்லாம் சூரியன்னு சொல்லுவாங்க அது கிடையாது அந்த அம்மனுக்கு உண்மையான அம்மனோட வளர்ச்சி இன்றைக்கி மக்கள் மத்தியில் பெரும்போகம் நிலச்சி நிற்கிது இன்றைக்கி மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்றா அதுக்கு எல்லாத்த காரணம் என் தம்பிகை தான் எங்கள் அண்ணவங்க எல்லாம் தான் இவங்க தான் அம்மனால் தான் எனக்கு பெருமை என்னால் அம்மனுக்கு பெருமையாக இருக்கலையே தெரியல ரொம்ப சந்தோஷமாக அந்த பிறந்தனால் என் தம்பி என் கூட பிறந்த தம்பி லக்ஷ்மனை சேர்ந்து கேக்கு வெட்டி ஆத்தா மீனாட்சியோட அருள் வாங்கணுன்றக்காக அங்கே வந்திருக்கேன் ரொம்ப நல்ல விதமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அடுத்த படம் மண்டாடின்னு மண்டாடி ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு ஆமாம் மாமனுக்கு அப்போ இப்போ மண்டாடினேன் அது நீங்கள் சமீபத்தில் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க அவர் ஒரு ஃபிஷர்மேன் கட்ராப்பில் உள்ள ஒரு படம் அம்மா ஒரு கஞ்சி கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்கும் ஸ்போர்ட் ரேஸிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறது இல்லை ஆமாம் ஜல்லிக்கட்டு எப்படியும் நிற்கும் மக்கள் மத்தியில் எப்படி நிற்குது அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு வீ ஒரு வீர விளையாட்டு அந்த மண்டாடிங்கிற படம் படம் வர்றப்பன்னு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமே நினைக்கிறேன் அதே அப்புறம் ஷூட்டிங் போயிட்டுருக்குது இந்த வரும் படங்களில் காமெடி ஆக்டர் வந்து குறைஞ்சிட்டே வராங்க காமெடி காமெடி உள்ள வந்து இதை எப்படி பார்க்குறீங்க வர படங்களில் இல்லை எல்லா நல்லா தான் காமெடி போயிட்டுருக்கு இந்த குறையில் நல்லா தான் போயிட்டுருக்குது இதனால் வரட்ட அடுத்தடுத்து எல்லாேருமே வரட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுங்க எனக்கும் வாய்ப்பு கொடுத்தேங்க நீங்கள் நல்ல இடத்துல வச்சுருந்தீங்க இப்போ அடுத்து நான் ஒரு கதை நாயகன் அன்னைக்கு மக்கள் மத்தியில் அவங்களோட ஆதரவோடு நிற்கிறேன் அதே மாதிரி எல்லா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க இல்லைண்ணே அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பல பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லா எல்லாத்துக்கும் வேணும் அதோட எல்லாரும் எல்லாருக்கும் மதிக்கணும் கண்டிப்பாக அது அது ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக அதில் வேற ஒன்றத்தில் வெளியே போயிட்டதான் சொல்றாரு அதை பத்தி இல்லைங்க இன்னைக்கு அவர் வருங்க அரசியலுக்கு போயிருக்காரு கண்டிப்பாக இதுதான் போயிருக்கு அடுத்தவர் வரலாம் நான் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்காரு எனக்கும் அவரை பிடிக்கும் அவருக்கும் என்னை பிடிக்கும் விஜயனுக்கும் அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா கண்டிப்பா